புகை மாதிரி ஒரு உருவம்.
எங்களுக்கு ஃபுட்பால் எல்லாம் தெரியாது.
सब उसके फैन बने पड़े हैं मैम।
कोई नाम है?
இதுவரை வெற்றியை மட்டுமே சுவைத்து வந்த அட்லீ முதல் முறையாக தனது வாழ்நாளில் மிகப்பெரிய தோல்வி ஒன்றை சந்தித்து இருக்கிறார். அவர் தயாரித்த பேபி ஜான் ஹிந்தி படம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து இருக்கிறது. இது அவரின் theri படத்தின் ரீமேக் ஆகும். இந்த படத்தை அவரது நண்பர் காலிஸ் இயக்கியிருக்கிறார். இவர் ஏற்கனவே தமிழில் ரிலீஸ் ஆகி ஜீவா நடித்த கி என்னும் ஒரு சூப்பர் பிளாப் படத்தின் இயக்குனர் ஆவார். சுமார் நூற்று அறுபது கோடி பட்ஜெட்டில் தயாரித்த இந்த படம் இருபத்தைந்து கோடி கூட வசூல் செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. சொன்ன பட்ஜெட்டில் படத்தை எடுத்து முடிக்காததால் இவருடன் கைகோர்த்து reliance குடும்பமும் இவரை கைவிட்டு விட்டது. பட்ஜெட் இருக்கிறவர்களுக்கு படத்தின் இயக்குனர் காலிசே காரணம் என்கிறார் அட்லீ. இந்த படத்தின் மூலம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் அட்லீ இயக்கத்தில் சல்மான் கான் வைத்து அடுத்த படத்தை தயாரிக்க இருந்த reliance நிறுவனம் அட்லியை இப்போது கைவிட்டு விட்டது. அட்லியும் அவரது குடும்பமும் தங்குவதற்காக மும்பையில் கொடுக்கப்பட்டிருந்த சூப்பர் டீலக்ஸ் பிளாட்டையும் reliance நிறுவனம் காலி செய்ய சொல்லி விட்டது. படத்தின் தயாரிப்பு பொறுப்புகளில் எல்லாம் கையை வைத்துவிட்டு அட்லி மனைவியை ஆன பிரியா atlee இப்போது சட்ட ரீதியான சிக்கலில் இந்த படத்தின் மூலம் சிக்கி இருக்கிறார். சூப்பர் ஃபிளாப் டைரக்டர் ஆன காலிசால் கடும் பொருளாதார சிக்கலில் சிக்கி இருக்கும் அட்லீ செய்வதறியாமல் விழி பிதுங்கி இருக்கிறார்.